அமெரிக்காவில் ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களின் முதன்மை அதிகாரிகளுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார் என்னும் அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
அமெரிக்கா நாட்டின் கலிபோர்னியாவில் அமைந்துள்ள ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களின் உயர் அலுவலர்களை முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடு மேற்கொள்வது குறித்து பேசியதுடன் கூகுள் நிறுவனத்துடன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆய்வகங்கள் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் கூகுள் நிறுவனம் செய்த நுண்ணறிவு ஆன்லைன் விளம்பரம், தேடுபொறி தொழில்நுட்பம், அதாவது சர்ச் இன்ஜின் டெக்னாலஜி உள்ளிட்ட பல்வேறு இதுகள் வந்து நுகர்வோர் மின்னணுவியல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளும் தொழில்நுட்ப நிறுவனமாகும். இந்த கூகுள் தாய் நிறுவனமான Alphabet America Fortune five hundred நிறுவனங்களில் ஒன்றாகும் என்பதும் கூகுள் நிறுவனத்தின் தலைமை தலைமையிடமான கலிபோர்னியா மவுண்டன் வியூகத்தில் அமைந்துள்ளது. கூகுள் நிறுவனத்துடன் உயர் அலுவலர்களுடன் முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் அதாவது மேற்கொள்ள அழைப்பு விடுத்ததோடு தமிழ்நாட்டில் ஏஐ ஆய்வகங்கள் அமைப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஸ்டார்ட் அப் அமைப்புகள், தொழில்துறை தொழில்துறை சுற்றுச்சூழல் இயக்கம் மற்றும் எதிர்காலத்தில் திறன் ஆய்வுகளை ஏஐ கண்டுபிடிப்புகள் மூலம் வளர்ச்சி அதிகரிப்பு குறித்தும் பேசினர். இந்த கூட்டத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய திறன் மேம்பாட்டு முயற்சிக்கான நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் கூகுளுடன் இணைந்து எதிர்காலத்தில் இரண்டு மில்லியன் அதாவது இரண்டு லட்ச இருபது லட்சத்துக்கு அதிகமான இளைஞர்களை அதிநவீன ஏஐ திறன் வளர்ச்சியுடன் தயாரிப்ப தயார்படுத்த தமிழ்நாடு தயாராக உள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார் அந்த கூட்டத்தில். இந்த அடிப்படையில் மைக்ரோசாப்ட் மட்டுமல்லாமல் தமிழக முதலமைச்சர் முன்னிலையில் கூகுள் நிறுவனத்துடன் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனமும் இணைந்து தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆய்வகங்கள் நிறுவுவது குறித்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டுமல்லாமல் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் உயர் அலுவலர்களையும் தமிழக முதலமைச்சர் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்தும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அடிப்படையில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் லிண்டன் லிங்கியன் முதன்மை செயல் அலுவலர்கள் யான் ராஸ்கிலிக் மற்றும் உயர் அலுவலர்களை சந்தித்து டேட்டா அதாவது குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த டேட்டா சென்டர் விரிவாக்கமும் மற்றும் ஏஐ திறன் முயற்சிகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு வாய்ப்புகளின் முதலீடு குறித்தும் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. இது மட்டுமல்லாமல் குறிப்பாக இது இது மட்டுமில்லாமல் ஆப்பிள் நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுடனும் தமிழக முதலமைச்சர் சந்தித்தால் தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்திருந்தார். மேலும் மாநிலத்தின் உற்பத்தி சூழலை மேம்படுத்த தமிழக அரசின் பல்வேறு முயற்சிகளை கோடிட்டு காட்டியதோடு தமிழ்நாட்டில் திறன் வளர்ச்சி மிகுந்த இளைஞர்கள், பெண் கல்வி மற்றும் அவர்களின் திறன் வளர்ச்சி குறித்தும் தொழில்துறை, வீட்டு வசதி மற்றும் போக்குவரத்து தளவாட வசதிகள் போன்றவற்றில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று இந்த ஆப்பிள் நிறுவன உயர் அதிகாரிகள் சந்திப்புடன் முதலமைச்சர் இது குறித்து குறிப்பாக பேசினார். இது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இதை மேலும் வலுப்படுத்தும் விதத்தில் ஆசியாவில் உற்பத்தி மையமாக தமிழ்நாட்டை உருவாக்க இருப்பதாகவும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவிலேயே தொழில் இந்தியாவிலேயே தொழில் தொடங்குவதற்கு மிகவும் உகந்த மாநிலமாக அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் விளங்கும் தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனம் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். இந்த அடிப்படையில் தான் அமெரிக்கா நாட்டின் கலிபோர்னியாவில் அமைந்துள்ள ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களுடன் உயர் அலுவலர்களுடன் முதலமைச்சர் அவர்கள் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடை மேற்கொள்வது குறித்தும் பேசினார். குறிப்பாக கூகுள் நிறுவனத்தினுடைய தலைநகரமான கலிபோர்னியாவில் முதலமைச்சர் அவர்கள் அங்கு சுற்றி பார்த்ததுடன் அந்த ஏஐ ஆய்வகங்கள் தமிழ்நாட்டில் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொண்டார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தீபா.